முடியும். பேசுவதற்காக சேலத்தில் இருக்கக்கூடிய AVS கலைக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றக்கூடியவர். மே மாதம் 6ஆம் தேதியா 9 மே மாதம் 9ஆம் தேதி ஒரு பெரிய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை கூட அவர் செய்ய இருக்கிறார். தமிழை வளர்ப்பதற்காக, சுற்றி பார்க்கறதுக்காக இல்லை, தமிழையும் நம் நாட்டினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அங்கே சென்று பரப்புவதற்காக அவர் ஒரு பெரிய பயணத்தை கூட மேற்கொள்ள இருக்கிறார்.
வந்ததுக்கு இப்படி ஒரு வேலையை வேற பார்த்துட்டு போறானான்னு நீங்க கேட்காதீங்க, எங்க தொழிலே அதுதான். வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இந்த இனிய பாட்டு மன்றத்தினுடைய நடுவர் பொறுப்பை ஏற்றிருக்கும் டாக்டர் சாரதா அவர்களே, மூன்று அணிகளையும் சார்ந்து முத்தமிழின் சொல்லெடுத்து வழக்காடி விட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, தமிழை கேட்பதற்காக நடு வீதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய தொப்பூரில் வாழும் செந்தமிழ் இதயங்களே,
ஒரு வழியா எல்லாரையும் எழுப்பி விட்டீங்க.
இவ்வளவு நேரம் அந்த அம்மா பேசும்போது வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்தாரு, இப்போ அங்கிட்டு திரும்பிட்டாரு. என்ன கேமராக்குள்ள இந்த உருவம் அடங்கலையா?
அடங்க அடங்கும்.
ஏதோ பாதி பாதியாவது எடுங்க, சிங்கப்பூருக்கு வேற கொண்டு போகணும் இதை. ஆனா எது, அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல சில நாடுகளை நான் சுத்திட்டு வந்திருக்கிறேன். இன்னும் 3 நாடுகளுக்கு 9ஆம் தேதி கிளம்ப போறேன். ஆனா சத்தியமா சொல்றேன், சத்தியமா மனம் விட்டு மாரியம்மன் கோயில்ல நான் பொய் சொல்ல மாட்டேன். சத்தியமா சொல்றேன், ஒரு மொழிக்காக விடிய விடிய இருந்தவர்கள் இருந்தபடி, நின்றவர்கள் நின்றபடி கேட்கின்ற ஒரே இனம் தமிழ் இனம் தான். உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் பட்டிமன்றம் கிடையாது. கேரளாவுல பட்டிமன்றம் கிடையாது, ஆந்திராவுல பட்டிமன்றம் கிடையாது. 3 மணி நேரமா என் வயித்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான்,
ஏன்?
எப்ப டெலிவரி ஆகுமோ. தாய்மார்கள் எல்லாம் 10 மாசத்துல இறங்கி வச்சிடுறீங்க. நான் 35 வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப எனக்கு என்ன வயசுன்னு கணக்கு போடக்கூடாது. அதனால நான் மையும் கிடையாது, வாயில பொய்யும் கிடையாது.
ஐயோ.
அதுக்கு பக்கத்துல இருக்கிற பையன் சொல்றான், அதிகாலையில 5 மணிக்கு பிரசவம் ஆயிரும், எங்க பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு 10 பிரசவமும் அப்படிதான் ஆச்சுங்கிறான்.
10 பிரசவம் பார்த்துருக்கானா அவன்?
ஆமா ஆமா, நம்மளாம் 1-2 பிரசவம் பார்த்துருக்கோம், அவன் இந்த வயசுலயே 10 பிரசவம் பார்த்துருக்கான்.
10. ம்.
இந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் எமனை பலகாரம் பண்ணி ஏப்பம் விட்டுரும். அப்படி பிள்ளைங்க. எங்க அம்மா ஊட்டி ஊட்டி வளர்த்ததுனால நான் ஊட்டி உருளைக்கிழங்கு மாதிரி வளர்ந்துட்டேன். சின்ன வயசுல எங்க அம்மா இலைய போட்டு தண்ணி தெளிச்சு நீவி விட்டு உப்பு வைப்பாங்க, வத்தல் வைப்பாங்க, கூட்டு வைப்பாங்க, பொரியல் வைப்பாங்க, பச்சடி வைப்பாங்க, எல்லாம் வச்சுட்டு சாதம் கொண்டு வந்து தட்டுவாங்க.
ம்.
சில பேர் சாப்பிடும்போது பார்த்தா, இது இருக்கட்டும் முதல்ல சாப்பாடு கவனிப்போம், பட்டிமன்றம் இருக்கட்டும், நான் என்ன காலை 5 மணிக்கு தான் பஸ், நீங்கள் என்ன வீட்டுல போய் இப்ப என்ன பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போறீங்க, திண்ணையில தான் படுத்து தூங்க போறீங்க, அது இங்க தூங்கிட்டு போறது. தூங்கும் போதும் தமிழ் கேட்டுக்கொண்டு தூங்குகிற கூட்டம் இதுன்னு நாளைக்கு சொல்லணும்ல, நான் வேற ஒரு ஊர்ல போய். அதனால இங்கேயே தூக்கம் வந்தாலும் இங்கேயே தூங்கிருங்க, வீட்டுக்கெல்லாம் போயிடாதீங்க.
நான் நிறைய பேசணுங்கிறக்காக தான் என்னை நிறைவா விட்டுருக்குறாங்க. கடைசியா, கடைசின்னு சொல்லக்கூடாது, நிறைவு.
நிறை.
என்ன இந்த இலையை போட்டு எல்லாம் போட்டு சாதம் கொண்டு வந்து போட்டா சில பேர் பார்த்தா இப்படி மலை மாதிரி குமிஞ்சிருக்க சாதத்தை உடைச்சி விட்டு மேட்டூர் டேம் மாதிரி கட்டுவான். ஏதாவது லீக்கேஜ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அவியல் கூட்டு பொரியல் எல்லாம் வச்சு அணை கட்டிடுவான். கட்டிட்டு நடுவுல சாம்பார் வாளியை கவுத்தி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பான். அது மாதிரி நான் சோத்தை அப்படி டேம் கட்டினா எங்க அம்மா முதுகுல டின்னு கட்டிடுவாங்க. டேய், முறகட்டதனமா சாப்பிடக்கூடாதுடா, கொஞ்சோண்டு சாதத்தை பிரிக்கணும், அதுல சாம்பார் விட்டு சாப்பிடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சாதத்தை பிரிக்கணும், ரசம் விட்டு சாப்பிடணும், அப்புறம் கொஞ்சோண்டு சாதத்தை பிரிக்கணும், மோர் விட்டு சாப்பிடணும், கடைசியில பாயாசம் இருந்தா பாயாசம் விட்டு சாப்பிடணும். முடிக்கும் போது எங்க அம்மா சொன்னாங்க, 35 வருஷத்துக்கு முன்னால எங்க அம்மா சொன்னாங்க, எனக்கு நேத்து சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது, சாப்பிட்டு முடிக்கும் போது இலையில ஏதாவது மீதி வச்சுட்டு தான் வெளியே போடணும்பாங்க. நான் கேட்பேன், அம்மா சாப்பிட்டு முடிச்சதும் அது எச்சி இலை தானே, அதுல யாராவது சாப்பிடவா போறாங்க, உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணலாமான்னு கேட்பேன்.
ம்.
எங்க அம்மா சொல்லுவாங்க, அப்படி இல்லடா பித்துக்குளி. பித்துக்குழினா எங்க ஊர் பக்கம் பைத்தியக்காரன்னு அர்த்தம். எங்க அம்மா தீர்க்க தரிசனமா இவன் அர்த்தராத்திரியிலலாம் புலம்பிக்கிட்டு இருப்பான்னு சொல்லித்தான் அப்பவுமே என்னை பித்துக்குழின்னு தான் கூப்பிடுவாங்க செல்லம்மா. அப்படி இல்லடா பித்துக்குழி, இலையில ஏதாவது மீதி வச்சுட்டு வெளியே போட்டோம்னா 4-5 நாய் ஓடியாரும், இலையை பிரிச்சு பார்க்கும், ஏதாவது இருந்தா சாப்பிட்டுட்டு புண்ணியவாளேன்னு நம்மளை வாழ்த்திட்டு போகும்.
ஆ. ம்.
சில பேர் சாப்பிட்டா இந்த இங்கிருந்து நக்குவாங்க. அது யாருன்னு பேரை சொல்ல மாட்டேன், சொன்னா சாந்தி வருத்தப்படும், இதுக்கு பேரையே சொல்லியிருக்கலாங்கிறாங்க. சரி அதை விடுங்க, அதெல்லாம் ஒரு டெக்னிக்கு. ஏன்னா அது சில பேர் ஹோட்டல்ல சப்ளையர் காய்கறி எல்லாம் பரிமாறிட்டு சாதத்தை எடுக்கிறதுக்காக உள்ள போயிருப்பான்.
ம்.
திரும்பி வந்து பார்த்தா அது பரிமாறின இலையா பரிமாறாத இலையான்னு அவனால கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு கிளீன் ஸ்லேட்டா இலைய வெளியே போட்டா, எங்க அம்மா சொன்னாங்க 35 வருஷத்துக்கு முன்னால, டேய் அப்படி கிளீனா நக்கிட்டு வெறும் இலையா வெளியே போட்டா அப்பயும் 4-5 நாய் ஓடியாரும், இலைய பிரிச்சு பார்க்கும், உள்ள ஒண்ணும் இல்லைன்னா ஓஹோ நம்மளை விட ஒரு பெரிய நாய் நக்கிட்டு போயிருச்சு போல இருக்கு அப்படின்னு அந்த நாய் நினைக்குமா? தேவையா நமக்கு? அப்படி அந்த நாய் நினைக்குமா? நல்லா கவனிச்சு பாருங்க, என்னுடைய தாய் சாதத்தை மட்டும் ஊட்டி வளர்க்கல, சமுதாய உணர்வை ஊட்டி வளர்த்தாள். சாப்பிடுகிற போது ஒரு படி கவலத்தையாவது அடுத்த ஜீவராசிகளுக்கு அறமாக தர்மமாக போட வேண்டும் சொன்னாலே அந்த சமுதாயம் தான் பெரிது என்று பேச நான் வந்திருக்கிறேன். அதான் எங்கால சமுதாய பாட்டுல சொன்னா, டேய் உண்மையான அறிவு என்பது என்ன தெரியுமா? உண்மையான தத்துவம் என்ன தெரியுமா? உண்மையான கடவுள் என்ன தெரியுமா? எங்கால போட்டான், பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. மனிதர்களை நேசிக்கிற மனித நேயம் இருக்கிறதே, அதை விட ஒரு பெரிய கடவுள் உலகத்துல இல்ல. மனித நேயத்தை விட மிஞ்சிய எந்த சக்தியும் உலகத்துல கிடையாது. இந்த காதல் அணியிலிருந்து வந்தார் அண்ணன், குடியாத்த அண்ணன்.
ம். ம்.
நீங்க எப்படி அவர் ரசிகரோ நானும் அவர் ரசிகர் தான்.
ஆ.
ஆனா இன்னைக்கு வேண்டாத வேலை பார்த்துட்டு போயிருக்கிறார். ஏன்னா சேர்ந்த இடம் சரியில்லை, காதல்ல போய் மாட்டிக்கிட்டார். பயலுக ஐயோ என்ன வரத்து வர்றானுங்க தெரியுமா? எங்க இதுல 15 வயசு பையனும் 12 வயசு பொண்ணும் லவ் பண்ணாங்க.
ஆ.
ஏன்னா காதல் படம் பார்த்தாங்கல்ல, அந்த ரியாக்ஷன் அதை வீட்லையும் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாங்க, பண்ணாங்க.
சிலப்பதிகார் மாதிரி. ம். ஓ. ம்.
அப்ப இந்த சங்கேத பாஷையில தான் கடிதம் போட்டுக்கிடுவாங்க.
ம்.
இவன் ஒரு கார்டு எடுத்து அல்வா, வெறும் ஒண்ணுமே எழுதல, ஒரு கார்டில் அல்வா.
அல்வா,
யாரும் ட்ரை பண்ணி பார்த்துடாதீங்க, தர்மடி வாங்கணும். என்ன அல்வா? நான் காதலுக்கு ஒன்றும் விரோதி இல்லை. நான் 7-8 இது பண்ணி பார்த்தேன், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. என்ன மனுஷனுக்கு ஆசை யாரை தான் விட்டுது? என்ன என்னவோ குடியாத்தான் மாதிரி யாரோ 1-2 பேருக்கு வாக்கிது, அதுவும் 2-3 வாக்கிது, நமக்கு ஒன்று கூட வாய்க்கல. சரி விடுங்க. இப்போ இந்த அல்வா அப்படின்னு எழுதி போட்டான். பொண்ணு வீட்டுக்கு காகிதம் போச்சு, அட்ரஸ் கரெக்டாக எழுதியிருக்கான். பொண்ணு வீட்டில் பார்த்தாங்க, இது என்னடா இவ்வளோ கிறுக்கு பையன் எழுதியிருக்கான் போல இருக்கு, என்னவோ அல்வான்னு எழுதியிருக்கான்னு சொல்லி தூக்கி போட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சுது. டக்குன்னு அவ இன்னொரு கார்டை எடுத்தா, கேசரி அப்படின்னு எழுதி போஸ்ட் பண்ணிட்டான்.
ம். கேஸ். சரி.
மூணாவது நாள் இந்த பையன் என்ன பண்ணான், குலோப் ஜான் எழுதி போட்டான். கடைசியில மாட்டிக்கிட்டாங்க ஹெட்மாஸ்டர்கிட்ட.
ம்.
பஞ்சாயத்து ஹெட்மாஸ்டர் பாடம் நடத்துறதோட பஞ்சாயத்து பண்றதுக்காக தான் ஹெட்மாஸ்டர் போஸ்டே வச்சிருக்கான் பள்ளிக்கூடத்துல. ஏன்னா எல்லாம் ஹெட்மாஸ்டர் முன்னால போயிடுச்சு. கோயிலுக்கு இது பக்கத்துலேயே பள்ளிக்கூடம் இருக்குது, நான் மறந்து போய் சொல்லிவிட்டேன். பரவாயில்ல, வீட்டுக்கு வீடு வாசப்படி, ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் பஞ்சாயத்து, அவ்வளவுதான்.
நான் என்ன?
சரி, என்ன இப்போ நம்ம பஞ்சாயத்துக்கு வருவோமா? இந்த பஞ்சாயத்துக்கு வந்தாச்சா ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு, ஏய் ஒழுங்கா சொல்றா, எதுக்குடா நீ அல்வான்னு எழுதுன? நீங்க தான் காரணம்னா. ஏய் நான் என்னடா பண்ணேன்? நீங்க தானே சொன்னீங்க காந்தியடிகள் சமுதாயத்துக்காக அல்லும் பகலும் பாடுபட்டார். நீங்கல்ல, அல்லா என்ன ராத்திரி, அல்லும் பகலும் பாடுபட்டார்னா அல்லா இரவு, அப்ப இரவில் வா, அல்வா அப்படின்னா ராத்திரி வா.
ஆ. ராத்திரி. இரவு. அல்வா.
பயலுக்கெல்லாம் பாக்குறாங்க, தமிழகத்தில் நல்ல டெக்னிக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்களா தம்பி. இதெல்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ணி ஃபெயிலியர் ஆனது. என்ன அதைத்தான் புலம்பிக்கிட்டு இருக்கிறேன் அடுத்த ராத்திரில. என்ன அல்வா அப்படின்னா ராத்திரி வான்னு. அதுக்கு அந்த பொண்ணு ஏன்டா கேசரின்னு போட்டுது அப்படின்னா, அவ வந்து ஓகே சரி அப்படிங்கிறத அந்த ஓவை மட்டும் கட் பண்ணிட்டு ஓ வந்து சைலண்ட், ஹவர்னு போட்டா அவர் அப்படின்னு தான் வாசிப்போம். அது மாதிரி சைலண்டா அவன் இலக்கணம் வேற, இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணியிருக்கான். என்ன லவ் பண்ணக்கூடாதுங்கிற இலக்கணம் தெரியல, ஏன்னா அவன் குடியாத்தத்தில் படிச்ச பையன், அப்படிதான் இருப்பான். என்ன இந்த கேசரி ஓகே சரிங்கிறத ஓ எடுத்துட்டு கேசரி அப்படின்னு.
கேசரி. கேசரி. ஆ.
நீ ஏன்டா குலோப்ஜான் எழுதி போட்டேன்னா அவன் சொன்னா, அது ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளைய எதுக்கும் சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த குலோப்பே எனக்கு சான் மாதிரி தாங்கிறான்.
ஆ.
உலகமே சாமி.
ஆமா, இவங்களுக்கு கல்யாணம் எங்க கமிஷனர் ஆபீஸ்ல தான் நடக்கும்.
ம்.
என்ன அப்போ காதல் ஒண்ணும் இல்லையா? காதல் பாட்டு ரெண்டு பேரும் சொன்னாங்க. நான் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன், அப்புறம் தேவையில்லாட்டினா கட் பண்ணி விட்டுருவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீங்க கோவப்படக்கூடாது. இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டீங்க பேசும்போது, அதனால இனிமேல் கோவப்படக்கூடாது. ஏன்னா தத்துவம் பேசுறவங்க சினத்தை அடக்கணும், ஆறுவது சினம். என்ன அதனாலதான் நானே சினத்தை பூரா அடக்கி அடக்கி வயிறு வீங்கிக்கிட்டே வந்துருச்சு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒண்ணு வளருது, இதுதான் வளரல, ஒண்ணு உள்ள வளரணும் இல்லை வெளியே வளரணும், ஏதோ வெளியே வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ காதலை பத்தி பாட்டு எழுதுறான் பாருங்க. ஆனா ஒரு காலத்துல நல்லா எழுதுனான். கண்ணதாசன் இருக்கிறானே, செட்டி நாட்டு கவியரசன் கண்ணதாசன், சிக்காகோவில் செட்டி நாட்டுல பிறந்து சிக்காகோ வரைக்கும் போய் உலகத்தில் எந்த கவிஞனும் செய்ய முடியாத சாதனையை நிகழ்த்தி காட்டிய அந்த செட்டி நாட்டு கவியரசன் கண்ணதாசனு காதல் பாட்டு எழுதுனான்னா அது அப்படியே அவ்வளோ அப்படியே தென்றல் ஓடி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பாட்டு போட்டான் பாருங்க, அண்ணே முடிஞ்சா வாசிங்க. என்ன நான் அற்புதமா பாடுவேன், இன்னைக்கு தொண்டை சரியில்லை எனக்கு, அதனால தொண்டை அவர் சொன்ன மாதிரி தொண்டையை கொஞ்சம் அடக்கிதான் வாசிக்க வேண்டியிருக்கு.
இதான் 2 பரிசு கூட உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல பாடினதுக்கு.
2 பரிசு கொடுத்தாங்க, 2 கப்பு. மதுரையில நம்ம ரோட்டரி மாநாட்டுல ஒரு சின்ன கப்பு ஒண்ணு கொடுத்தாங்க, பின்னாலே ஒரு பெரிய கப்பும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. தலைவர் வந்து சின்ன கப்பு கொடுத்தாரு, பின்னால செக்ரட்டரி பெரிய கப்பு கொடுத்தாரு. எதுக்கே 2 கப்பு அப்படின்னு அவர் சொன்னாரு, இந்த முதல் சின்ன கப்பு நீங்க பாடினதுக்காக, இந்த ரெண்டாவது பெரிய கப்பு கொடுத்தால இனிமே எங்கேயும் வாயை திறந்து பாடிடக்கூடாது, அதுக்காக. பொறாம பிடிச்சவங்க. அதெல்லாம் நம்ம வந்து பெருமைப்படுத்த வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நீங்க எதுக்கு ஞாபகப்படுத்துறீங்க இப்போ? இதெல்லாம் என் நேரத்துல கழிச்சிடணும். நான் 2 மணிக்கு தான் முடிக்க போறேன்.
சரி, எல்லாரும் இருந்தா பார்க்கலாம்.
இருப்பாங்க, இருப்பீங்களா? இருக்க வைக்கிறோம். அந்த இருக்கு நம்ம கோஷம் அங்கதான் இருக்கு. அது பூரா அல்வா கேஸ். அல்வாவை சொல்லிட்டோம்ல, இனி எந்திரிக்க மாட்டான். இப்ப பாரு, அதை விட அதிகமான விஷயம் வருது.
ம்.
கொடிய சைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடிய சைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா. கொடியை செஞ்சதும் காத்து வந்ததா, காத்து வந்ததும் கொடியை செஞ்சதா, நிலவு வந்ததால் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா. எவ்வளவு நாகரீகமா காதல் பாட்டு எழுதுனா கண்ணதாசன். இன்னைக்கு ஒருத்தன் எழுதியிருக்கிறான் விளங்காதவன். இப்ப எல்லாம் வந்து சென்சாரே கிடையாது, ஓப்பனா அவுத்து விட்டானுங்க. களத்து மேட்ல விவசாயம் பண்ற நேரத்துல போய் இவன் வேற என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அங்க களத்து மேட்ல 2 பேர் சந்திக்கிறாங்க. ஆம்பளை வந்து பொம்பளைய பார்த்து கேட்கறான், ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைய பார்த்து கேட்கறான், கம்மா கரையில சும்மா நம்மரிச்சு. ஆனா இதுக்கு மட்டும் டொப்பு டொப்புன்னு போடுங்கயா. இவ்வளவு நேரம் பழைய பாட்டு நல்ல அற்புதமான பாட்டெல்லாம் படிச்சேன். அண்ணனுக்கு வேலை செய்யற தூங்கிட்டாரு, இப்பதான் வேலை செய்யுது. அடிங்க. கம்மா கரையில சும்மா நம்மரிச்சா என்ன பண்ணுவ? அதுக்கு அந்த விவசாய கிட்ட புள்ள, அதாவது ஒழுங்கா பதில் சொல்லாமல, அது பதிலுக்கு ஒரு கேள்வி கேக்குது. தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ?
நம்மள விட்டுருவானா? விடுறதுக்காக வேலை மணிக்கு மறிச்சான். இவன் ஒண்ணு திரும்ப சொல்றான், நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? ரெண்டு பேரும் குதிச்சு சாவுங்க. ஏன்னா இதுக்குன்னு கட்ட பஞ்சாயத்தா வைக்க முடியும்? கம்மா கரையில சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? எனக்கு என்ன தெரியுமா வருத்தம், கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவேன்னு இவனும் சொல்லல, அவனும் சொல்லல, பாட்டு எழுதுனவனும் சொல்லல, படம் எடுத்தவனும் சொல்லல, பார்த்த நம்மளும் கேட்கல. இந்த லட்சணத்துல காதல் பாட்டு இருக்குன்னா அது எப்படியா வாழ வைக்கும்? அண்ணே ஒரு அற்புதமான நல்ல மெலோடியஸ் பாட்டு, எங்கே அந்த வெண்ணிலா. அதுக்கு மேல பாடுனா இருக்கிற வெண்ணிலா ஓடி போயிடும். என்ன 5 ரோட்ல ஒருத்தன் பாடிட்டு இருந்தான், ஏ யாரியா வெண்ணிலான்னு? என் பொண்டாட்டி தான் நேத்து பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்துட்டு ஓடிட்டான், அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் நான், எங்கே அந்த வெண்ணிலான்னு. என் பக்கத்து வீட்டு பையன் ஒருத்தன் வந்து கேட்கான், மாமா இப்போ ஒரு பாட்டு இருக்குல்ல, ரெண்டக்கா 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 ரெண்டக்கா, ஒரு அக்கா வச்சு உங்களால சமாளிக்க முடியல, எப்படி ரெண்டக்கா வச்சு சமாளிக்கிறீங்கிறான். காதல் அந்த பாடுபடுத்து இந்த குடும்பம். எப்பா குடும்பத்தை நினைச்சாதான் என்னால பேசவே முடியுது. நான் இவ்வளவு வீரமா பேசுறேன்னு என்ன அர்த்தம்? மனைவி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, சத்தம் அங்க கேட்காது வீட்டுக்குள்ள. அது சத்தம் கேட்காத மாதிரி ஒரு வீடு பார்த்து குடி வச்சிருக்கிறேன். ஈரோடு தாண்டி கேட்கும், ஆனா எங்க வீட்டுக்குள்ள கேட்காது. அதுக்கு அப்படி ஒரு கோட்டைக்குள்ள வச்சிருக்கிறேன். என்ன குடும்பம்னா, இங்க எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறீங்க, நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எனக்காக சொல்ல வேண்டாம், பெரியம்மாலாம் இருக்கிறீங்க, எல்லாரும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாராவது அதிகாலையில் 3 மணிக்கு எந்திரிக்கிற ஆள் இருக்கா?